அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் அபிமான முகமது சம்சுதீன். இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் என்னதான் நடக்குது அங்கே நிகழ்ச்சி. நீண்ட தூர இடைவெளிக்கு பிறகு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது ஓமனில் இருந்து எனக்கு மனசுல பட்ட ஒரு கருத்தை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்துட்டு விஜய் வந்துட்டு அரசியலுக்கு வருகிறார். இதை பற்றி இன்னைக்கு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அரசியல் பிரபலங்கள் பலர் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நடிகர்கள் பலர் வந்துட்டு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ரெண்டையுமே பார்க்க முடியுது. எதிர்ப்பு ஆதரவு இரண்டையுமே நடிகர்கள் மத்தியிலிருந்தும் அரசியல்வாதிகள் மத்தியிலிருந்தும் பிற கட்சி மூத்த தலைவர்கள் மத்தியிலிருந்தும் நம்மளால பார்க்க முடிகிறது. விஜயின் அரசியல் ஒரு முழு பார்வை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா விஜய் சினிமாக்குள்ள வரும் பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய உருவத்தை வைத்து கேலி செய்து அவருடைய திரைப்படங்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு ஆதரவு இருந்திருக்காது. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க மேபி. பட் இப்போ அவர் வந்துட்டு ஒரு அரசியலுக்கு போற அளவிற்கு அவரை சுற்றி ஒரு தொண்டர்கள் கூட்டம். முன்னாடி ரசிகர் மன்றம் இருந்தது, இப்போ அது நற்பணி மன்றமாகி இப்போ அது பெரிய ஒரு கட்சி ஆயிடுச்சு. இப்போ ரசிகர்கள் எல்லாருமே தொண்டராயிட்டு இருக்காங்க. இதை பத்தி என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் மண்ணெண்ணெய் வேப்பெண்ணெய் எவன் எக்கேடு கெட்டா உனக்கு என்ன, அவ்வளவுதான் வித்தியாசம். ஒரு அரசியல்வாதி உள்ள வரா, ஒரு நடிகன் உள்ள வரானா உங்களுக்கு நல்லது, அதனால ஏதாவது கிடைக்குதுன்னா நீங்க பேசினா தப்பு இல்லை. ஆனா விஜயை பத்தி உயர்வாகவும் தாழ்வாகவும் பேசக்கூடியவர்களை பத்தி பார்க்கும்பொழுது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, தேவையில்லாம கூவிக்கிட்டு இருக்காங்கன்னு தோணுது. அவர் வராரு, அவர் நல்லது செஞ்சாருன்னா மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்க போறாங்க. இதுல நீங்க பதறத்துக்கும் கதறத்துக்கும் இங்க எதுவுமே கிடையாதுங்கிறது மட்டும்தான் எனக்கு ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், நீங்க ஆதரவு கொடுக்காட்டாலும் அவர் நிக்க தான் போறாரு, நீங்க ஆதரவு கொடுத்தாலும் நிக்க தான் போறாரு, அது வேற விஷயம். மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுப்பாங்களா, அதுதான் முக்கியம். இங்க வந்துட்டு மக்களினுடைய ஆதரவு முக்கியமா, அதுதான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சில நடிகர்கள் சில இடத்துல வராங்க அப்படின்னா கூட்டம் கூடும். கூட்டம் கூடுதுங்கிறதுனால வந்தவங்க எல்லாரும் தனக்கு தான் ஓட்டு போடுவாங்கிறது நிச்சயம் இல்லை. அப்படி பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அவர் வந்துட்டு அரசியலுக்கு வராருங்கிற பட்சத்துல நிறைய மக்கள் வந்துட்டு அவர் சார்ந்த அரசியல் கூட்டத்தில் அவர் பங்கேற்கிறதுனால அத்தனை பேரும் அவருக்கு ஓட்டு போட்டுருவாருங்கிறது கிடையாது. அவர் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. முதல்ல அவர் பேசட்டும். அவர் எந்த மாதிரி ஒரு கட்சியை கொண்டுட்டு வர போறாரு, அவர் எந்த கொள்கையை பின்பற்ற போறாரு, இதுவரைக்கும் இருக்கக்கூடிய திராவிட கொள்கையா, தமிழ் தேசிய கொள்கையா, இல்ல என்ன கொள்கையை அவர் ஃபாலோ பண்ண போறாரு, ஆன்மீக அரசியலா, அறிவியல் அரசியலா, என்ன அரசியல்னு இன்னும் நமக்கு தெரியல. அதுக்குள்ள இங்க பல பேர் வந்துட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, கொடியில எந்த யானை இருக்குது, எந்த நாட்டு பூ இருக்குது, என்னங்க கதை? அவன் இந்திய நாட்டுக்காரன், அவன் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான், முடிஞ்சு போச்சு. வெட்டியா உட்கார்ந்து பேசணுங்கிறதுக்காகவே ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பீங்களா? வேற வேலை வெட்டி உங்களுக்கு இல்லையா? இதுதான் என் கேள்வி. வேற வேலை வெட்டி கிடையாதா? பொதுவாக எதிர்ப்பை வைத்தே உயர்ந்தவர்னு சொல்லப்போனா அது விஜயை சொல்லலாம். ஒரு காலகட்டத்துல அவரை பத்தி பார்க்கும்பொழுது உருவத்தை வச்சு எதிர்த்தாங்க, இவன்லாம் படம் நடிச்சு நான் பார்க்கணுமா அப்படின்னு சொன்ன காலங்கள் எல்லாம் மலையேறி போச்சு. இன்னைக்கு அவர் படம் வருது அப்படின்னா பெரிய பெரிய ஸ்டாருடைய படங்களே வந்துட்டு ஃபிளாப் ஆயிடும். அந்த அளவிற்கு இன்னைக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அவரை எதிர்த்தார்கள் என்று சொன்னா அந்த இடத்துல வந்து கெத்தா உட்கார்றது தான் அவருடைய வேலையை. அதனால தயவு செஞ்சு எதிர்ப்பை மட்டும் அவர்கிட்ட காட்டாதீங்க. அரசியல்ல முன்னுக்கு பின் போட்டிகள் இருக்கலாம், தப்பு இல்லை, போறாம இருக்கக்கூடாது. இன்னைக்கு தமிழக இந்திய அரசியலை உத்து பார்க்கும்போது போட்டியும் போட்டியை விட அதிகம் போறாம அதிகமா இருக்கு. இது தேவையில்லாதது. நல்லதை யார் சொன்னாலும் செஞ்சாலும் அதை பாராட்டணும். கெட்டதை யார் பண்ணாலும், ஏன் அது நம்ம ஆட்களே பண்ணாலும் தட்டி கொடுக்க கூடாது, கேள்வி கேட்கணும். அதுதான் என் கொள்கை. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் யாருமே அப்படி கிடையாது. தான் கட்சியோட பேர் போயிருமேங்கிறதுக்காக தான் செய்யற தவறுகளை, தன்னுடைய தொண்டர்கள் செய்யற தவறையும் மூடி மறைக்கக்கூடிய அரசாங்கத்தை தான் நாங்கள் பார்க்குறோம். அப்படிப்பட்ட அரசியல்வாதியை தான் நாங்கள் இங்கே பார்க்குறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு புதிய அரசியல்வாதியா அவர் வந்துட்டு தோற்றம் காணணும். நிறைய விஷயங்கள் இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு அவங்க கட்சியில் அதிக அதிகமாக சேர்ந்துகிட்டு இருக்காங்கங்கிற நியூஸ் வந்துச்சு. வாழ்த்துக்கள். அவங்கள வச்சு நல்லது செய்யுங்க. அதைத்தான் நான் உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அவர் வந்தால் இந்தியாவிற்கு நல்லதா, அவர் வந்தால் தமிழக மக்களினுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படுமா என்பது மட்டும்தான் என் கேள்வி. ஏன் அப்படின்னா இதுவரைக்கும் விஜயோடைய சேவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ராகவா லாரன்ஸ் அளவுக்கு அவர் கிடையாது. ஆனா இப்போ அவர் அரசியலுக்குள்ள வரார் என்பதற்காக அவர் செய்கின்ற சில தொண்டுகளை எல்லாம் பார்க்க முடிகிறது. ஆனா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எதுவுமே இருந்ததாக எனக்கு தெரியல. மேபி இது கூட ஒரு விதமான விளம்பரமோ அப்படிங்கிற கூட எனக்கு தோணுது. அது உண்மையா பொய்யான்னு கூட எனக்கு தெரியாது. நான் மறுபடியும் சொல்றேன், விஜய்க்கு நாங்கள் ஆதரவும் கிடையாது. நான் ஆதரவு கொடுக்கறதுனால அவர் பெரிய ஆளாக போறதும் கிடையாது, ரெண்டுமே கிடையாது. ஆனா நான் என்ன இந்த இடத்துல தெரிவிக்கிறேன்னா, வேலை வெட்டியே இல்லாம நீங்களே அவரை வந்துட்டு புகைச்சு புகைச்சு பெரிய ஆளாக்கி விடுவீங்க போல இருக்கே அப்படிங்கிற ஒரு சின்ன பயம்தான் எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் மட்டும் இல்ல, அண்ணன் seeman மட்டும் இல்ல, ஏன் நம்ம அண்ணன் udhayanithi மட்டும் இல்ல, யார் வந்தாலும் சரி நாங்கள் வாழ்த்துகிறோம். அது அண்ணாமலையாக இருக்கட்டும், இல்ல வேற யாராக இருக்கட்டும், நாங்கள் உண்மையாக வரவேற்கிறோம். ஆனா உங்களால எங்களுக்கு நல்லது இருக்கா அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. நீங்க சம்பாதிச்சு இல்ல உங்களுடைய அந்த பதவி தோரணையை காட்டுவதற்காக மட்டும் இங்க வந்து நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்கு இங்க இடம் இல்லை. ஏன்னா இதற்கு முன்னாடி பல அரசியல்வாதிகள் வந்து ஆண்டுட்டு போயிருக்கலாம், அது வேற விஷயம். பட் இப்போ கதையே வேற. மக்கள் எல்லாருமே எஜுகேட்டர்ஸ். உண்மையா சொல்லப்போனா எல்லாருக்குமே இப்போ நிறைய மூளை இருக்கு. அதனால பழைய குருடி கதவை திரடின்னு பழைய அரசியலை உட்கார்ந்து அரைக்காதீங்க, புதுசா அரைங்க. அதை நாங்கள் விஜய் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல ஒரு கட்சியாக இருப்பினும் நம்ம எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணலாம். அதே கட்சி மக்களுக்கான நல்ல தொண்டுகளை செய்ய மறுக்கிறது, அதை வச்சு மக்களுக்கு எந்த ஒரு பலனும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல மக்கள் அதை எதிர்ப்பது தான் சிறப்பு. அவர் அழகா நடிச்சாரு, நல்லா டான்ஸ் ஆடினாருன்னா கைத்தட்டி பார்த்து ரசிக்கலாம், அது சினிமாவுக்கு ஓகே. ஆனா இங்க அரசியலுக்கு வந்து அவர் நடிக்காமல் இருந்தால் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. என்னுடைய வீடியோவிலிருந்து உங்களுக்கு ஒரு கேள்வி, விஜயினுடைய அரசியல் பயணம் யாருடைய கட்சிக்கு தாக்கத்தை கொடுக்கும், அவருடைய அரசியல் பயணம் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கன்னு சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அபிமான விஜய் முகமது சம்சுதீன். நன்றி, வணக்கம்.